அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னன்னாக்கா ஹோட்டல் சுவையில் சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் Mumtaz Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு குக்கரில் ஒரு நூற்றம்பது கிராம் துவரம்பயிறு எடுத்துக்கிறேங்க. இந்த துவரம்பயிறு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம ஹோட்டலில் செய்கிற சாம்பாரோட சீக்ரெட்டே நான் வந்து லாஸ்ட்டாக வந்து இதில் என்ன சேர்க்கணும் அப்படின்றத நான் வந்து இன்றைக்கி சொல்கிறேங்க. பாருங்கள், அதில் ஒரு ஏழு பூண்டு பல் இருக்கும். அதோடு சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை நறுக்கி போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன தக்காளியாக போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் நான் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அரிசி கழிஞ்ச கழனி தண்ணியை எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இந்த மாதிரி தண்ணி இந்த கல அரிசி கழிஞ்ச தண்ணி சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து கூடுதலாகவே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நமக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மூடி வச்சு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். பருப்பு ரொம்ப நேரம் நம்ம வந்து வேக விட தேவையில்லை. விசில் நீங்கள் அதிகம் விடாதீங்க. பருப்பு கொஞ்சம் ஒன்றும் ஒன்றும் பாதியமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும் அந்த சாம்பாருக்கு. அது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம புளியை எப்பயுமே ஊற வைக்கும்போது ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வைங்க. அதில் கல் மண் தூசு எல்லாமே நமக்கு வந்து க்ளீன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதுவும் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே ஒரு பாத்திரத்தை நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் இருக்குங்க சேர்த்துருக்கேன் நான். வெந்தயம் நல்லா வாசனை வர வரைக்கும் பொரிஞ்சதும் ஒரு முக்கால் கப்பு இருக்குங்க சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாம்பாருக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் பர்டிகுலராக கண்டிப்பாக நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. ஒரு மூணு முருங்கைக்காவும் ஒரு கேரட்டும் நான் வந்து ரவுண்டு வாக்கில் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு நாலு கத்திரிக்காய் நல்லா பிஞ்சான கத்திரிக்காவை எடுத்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாத நான் வந்து வதக்க போகிறேன். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் நான் வந்து சேர்த்துட போகிறேங்க. நீங்கள் சாம்பார் தூள் இல்லாட்டி வீட்டில் அரைச்சி குழம்பு தூள் எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி குழம்பு தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த காய்கறியோடு சேர்த்து நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே ஸ்டைலில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள் சாம்பார். இன்னும் கூடுதலாக எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாங்க. பாருங்கள், அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதோட உருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. அந்த கிளிப் தவறி போச்சு. பாருங்கள், அந்த காய்கறி வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளே நமக்கு பருப்பு வெந்ததையும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து பருப்பு வெந்து வரணும். நமக்கு பருப்பை ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. பாருங்கள், அதுக்குள்ளே நல்லா காய்கறி எல்லாமே நல்லா இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்ததும் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு தக்காளி நான் வந்து அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். அதோட இந்த சமயத்தில் தான் தக்காளி நீங்கள் வந்து சேர்க்கணும். நம்ம வந்து வேக வச்சிருந்த அந்த பருப்பையும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியும் சேர்த்துடலாம். இந்த சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவிய தேங்காய் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. துருவிய தேங்காய் தாங்க ஹோட்டல் சாம்பாரோட டேஸ்ட்டே நமக்கு. பாருங்கள், அந்த தேங்காவை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த சாம்பாரை கொதிக்க விட்டுட்டா போதும். உப்புலாம் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் பார்க்குறேன். ஹோட்டல் ஸ்டைல்லலாம் சாம்பார் வந்து நீங்கள் ஃபைனலாக அந்த மாதிரி தேங்காய் திருவி போட்டு தாங்க இதை செய்வாங்க. அவ்வளோதாங்க, நல்லா காய்கறியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஃபைனலாக தாளிப்பு பார்த்தலாம். குட்டி வானல் வச்சு நாலு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பும் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து வெந்தயம் போட்டிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதை வாசனை வரைக்கும் கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் சேர்த்து அப்படியே தாளித்து சாம்பாரில் ஊற்ற வேண்டியதாங்க. பாருங்கள், கம கமன் வாசனையோட சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபைனலாக மல்லி இலை தூவி நான் மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் திறந்து பார்க்குறேங்க. அப்படியே திறக்கும் போதே அவ்வளோ தூரம் வாசனையாக இருக்குது. ஒரு சூடான சாதத்தோட ஒரு உருளைக்கிழங்குலாம் பொரிச்சு நீங்கள் இந்த சாம்பார் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சாப்பாடு வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.